பொதுவாக ஒரு கணக்கீடு உண்டு. எப்படின்னா, பெண்களுக்கு தலைமுடி இருக்கு இல்லையா, அது எப்படின்னா கிட்டத்தட்ட 1,60,000 இருந்து 2,00,000 முடிகள் வரைக்கும் இருக்குமா. நல்லா நல்லா கரெக்டாக இருக்குதுன்னா 1,50,000 60,000 கணக்கு, ஒரு ஆவரேஜ் கணக்கு. எவ்வளோக்கு பாருங்கள், 1,50,000 60,000லேருந்து 2,00,000 முடி இருக்குமா பெண்களுக்கு. ஆண்களுக்குன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 80-90,000லேருந்து 1,20,000 வரைக்கும் முன்ன பின்ன இருக்கும்ன்றாங்க. இன்னொரு குறிப்பில் பெண்களுக்கு 1,00,000லேருந்து 1,80,000 வரைக்கும் இருக்குன்றாங்க. இந்த கணக்கீடு, அதாவது இவ்வளோ முடிகள் ஒரு ஆவரேஜாக இருக்கும். அந்த திக்கு அது இருந்தால் தான் திக்கு. அப்போ பாருங்க, நீளமாக முடி யாருக்கு இருக்குது அப்படின்னா இந்திராணி தேவிக்கு. நான் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கான ரிசல்ட் இதுதான். நல்லா கரெக்டாக சொன்னவங்க சூப்பர், நல்லா தான் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப விஷயம். அடர்த்தியான முடி காமாக்கியா தேவி. நம்ம கோயில் வச்சுருக்கிறோம் இல்லையா, நம்ம காமாக்கியா ஆலயம் தான் வச்சுருக்கிறோம். அசாமில் இருக்கக்கூடிய காமாக்கியா தேவி. நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் நம்ம தான் முதல் முதலாக காமாக்கியா தேவிக்கு கோயில் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். யோனி பீடம், யோனி அம்மா பெண் உறுப்புக்குனே ஒரு கடவுள் யாருன்னா காமாக்கியா. அவங்களுக்கு தான் வந்து தலை 6 தலை இருக்கும். இப்படி 5 தலையும் மேலே ஒரு தலை தனியாக இருக்கும். பிரம்மசிரசுன்னு பேர். யோனி சிரசுன்னு சொல்லுவாங்க, பிரம்ம சிரசுன்னு சொல்லுவாங்க. அது காமாக்கியா தேவியோடைய ஒரு பெரிய ஸ்பெஷல். நம்ம அந்த கதைக்கு அப்புறம் போவோம். அடர்த்தியானதுன்னு பார்த்தா இதுதான்.